வணக்கம் நண்பர்களே, Trending Infos தமிழ் சேனலில் நாம் பயணித்துக் கொண்டிருக்கும் சீன தொடரின் அடுத்த நிறுத்தத்திற்கு உங்களை வரவேற்கிறோம். நவீனத்தின் உச்சமான ஷாங்காய் நகரை பார்த்த நாம் இன்று சுமார் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முந்தைய ஒரு மர்மமான இராணுவத்தை பார்க்கப் போகிறோம். சீனாவின் பண்டைய தலைநகரமான சியான் நகருக்குத்தான் இன்று நாம் வந்திருக்கிறோம். இங்குதான் மனித வரலாற்றின் மிகப்பெரிய மற்றும் ஆச்சரியமான கண்டுபிடிப்புகளில் ஒன்றான டெரகோட்டா போர் வீரர்கள் உள்ளனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு ஒரு சாதாரண விவசாயி கிணறு தோண்டும் போது தற்செயலாக கண்டுபிடித்ததுதான் இந்த அதிசயம். சீனாவின் முதல் பேரரசர் சின் she Huang தான் இறந்த பிறகும் தன்னை பாதுகாப்பதற்காக மண்ணால் செய்யப்பட்ட இந்த பிரம்மாண்ட இராணுவத்தை உருவாக்கச் சொன்னார். இதில் ஆச்சரியமான விஷயம் என்னவென்றால், அங்குள்ள சுமார் எட்டாயிரம் சிலைகளில் ஒரு சிலையைப் போல மற்றொன்று இருக்காது. ஒவ்வொரு போர் வீரனின் முகப்பாவனை, தலைமுடி அலங்காரம், ஆடை என அனைத்தும் தனித்துவமாக செதுக்கப்பட்டிருக்கும். குதிரைகள், தேர்கள் என ஒரு முழுமையான இராணுவமே மண்ணுக்கடியில் இன்றும் அணிவகுத்து நிற்கிறது. சியான் நகரம் வெறும் சிலைகளுக்கு மட்டும் புகழ் பெற்றதல்ல. இங்குள்ள நகரச் சுவர் உலகிலேயே மிகச்சிறப்பாக பாதுகாக்கப்பட்ட பண்டைய சுவர்களில் ஒன்று. சுமார் பதினான்கு கிலோமீட்டர் நீளம் கொண்ட இந்த சுவரின் மீது நீங்கள் சைக்கிள் பயணம் மேற்கொள்வது ஒரு மறக்க முடியாத அனுபவமாக இருக்கும். மேலும் சியான் நகரம் புகழ்பெற்ற பட்டுப்பாதை சில்க் ரூட் தொடங்குமிடமாகவும் இருந்தது. இதனால் இங்கு சீன மற்றும் இஸ்லாமிய கலாச்சாரங்கள் கலந்திருப்பதை நீங்கள் பார்க்கலாம். குறிப்பாக இங்குள்ள முஸ்லிம் குவார்ட்டர் பகுதியில் கிடைக்கும் தெரு உணவுகள் மிகவும் பிரபலம். அங்கு விற்கப்படும் கையால் செய்யப்பட்ட நூடல்ஸ் மற்றும் பார்பிக்யூ உணவுகளை சுவைக்க பயணிகள் அலைமோதுவார்கள். பண்டைய சீனாவின் மர்மங்களையும் கலாச்சார பெருமையையும் பறைசாற்றும் இந்த சியான் நகரம் உங்களை வியக்க வைத்ததா? எட்டாயிரம் சிலைகளில் ஒவ்வொன்றும் தனித்துவமாக இருப்பது சாத்தியமா? உங்கள் கருத்தை கீழே பகிருங்கள். அடுத்த பகுதியில் நாம் சீனாவின் இயற்கை சொர்க்கமான விசித்திரமான மலைகள் நிறைந்த Guilin பகுதிக்கு செல்லப் போகிறோம். சீன தொடரில் இன்று நாம் ஒரு நிஜமான ஸ்வர்க்கத்திற்கு பயணம் போகப் போகிறோம். இதுவரை பிரம்மாண்டமான கட்டிடங்களையும் வரலாற்று சின்னங்களையும் பார்த்த நாம் இன்று இயற்கையின் மடியில் இளைப்பாறப் போகிறோம். சீனாவின் மிக அழகான நிலப்பரப்பு என்று போற்றப்படும் Guilin நகருக்குத்தான் இன்று நாம் வந்திருக்கிறோம். Guilin என்றாலே உலக புகழ்பெற்ற அந்த விசித்திரமான கார்ஸ்ட் மலைகள்தான். ஏதோ ஒரு ஓவியன் வரைந்து வைத்தது போல நதிக்கரையில் வரிசையாக நிற்கும் இந்த ஊசி போன்ற மலைகளை பார்ப்பதே ஒரு பேரனுபவம். இந்த அழகை முழுமையாக ரசிக்க நாம் லீ நதி வழியாக ஒரு படகு பயணம் மேற்கொள்ள வேண்டும். சுமார் எண்பது கிலோமீட்டர் நீளம் கொண்ட இந்த பயணத்தில் நீங்கள் காணும் ஒவ்வொரு காட்சியும் ஒரு போஸ்ட் கார்டு போல இருக்கும். சீனாவின் இருபது யுவான் கரன்சி நோட்டில் இருக்கும் படம் கூட இந்த இடத்தில்தான் எடுக்கப்பட்டது என்றால் இதன் சிறப்பை புரிந்து கொள்ளுங்கள்.
இந்த நதி பயணம் நம்மை அடுத்த அழகான இடமான யாங்ஷூ என்ற கிராமத்திற்கு அழைத்துச் செல்லும். இங்குள்ள பச்சை பசேல் என்ற நெல் வயல்களுக்கு நடுவே சைக்கிள் ஓட்டுவதும் மூங்கில் படகுகளில் மெதுவாக மிதந்து செல்வதும் உங்கள் மன அழுத்தத்தை அப்படியே போக்கிவிடும். அது மட்டுமில்லாமல் Guilin நகருக்கு அடியில் ஒரு ஆச்சரியமான உலகம் ஒளிந்திருக்கிறது. அதுதான் ரீட் புல்லாங்குழல் குகை. பல மில்லியன் ஆண்டுகளாக உருவான சுண்ணாம்பு பாறைகள் அங்குள்ள வண்ண விளக்குகளின் ஒளியில் ஒரு மாயாஜால குகை போல காட்சியளிக்கும். இயற்கையாக உருவான இந்த சிற்பங்கள் மனித கற்பனைக்கு எட்டாதவை. இரவு நேரத்தில் இங்கு நடைபெறும் இம்ப்ரெஷன் சாஞ்சி லியூ என்ற கலை நிகழ்ச்சியை தவறவிடாதீர்கள். நூறு கணக்கான கலைஞர்கள் ஒரு நதியையே மேடையாக கொண்டு நடத்தும் இந்த ஒளிக்காட்சி உலகின் மிகப்பெரிய இயற்கை அரங்குகளில் ஒன்று. இயற்கையோடு இணைந்து வாழும் இந்த சீன மக்களும் இந்த மலைகளின் அழகும் உங்களை கவர்ந்ததா? உங்களுக்கு பிடித்த இயற்கை சுற்றுலா தலம் எது? கீழே கமெண்ட் செய்யுங்க. அடுத்த பகுதியில் நாம் அனைவருக்குமே பிடித்தமான சீனாவுக்கே உரிய கியூட் விலங்கான பாண்டாக்கள் பற்றி பார்க்க செங்டு நகருக்கு செல்லப் போகிறோம். பார்த்தாலே மனதிற்கு மகிழ்ச்சி தரும் ஒரு பகுதி. சீனாவின் மகிழ்ச்சியான நகரம் என்று அழைக்கப்படும் செங்டு நகருக்குத்தான் இன்று நாம் வந்திருக்கிறோம். செங்டு என்றதும் நம் அனைவருக்கும் முதலில் நினைவுக்கு வருவது அந்த அழகான ராட்சத பாண்டாக்கள் தான். உலகில் பாண்டாக்கள் இயற்கையாக வாழும் மிகச்சில இடங்களில் இதுவும் ஒன்று. இங்குள்ள பாண்டா ஆராய்ச்சி மற்றும் இனப்பெருக்க மையம் உலக புகழ் பெற்றது. அதிகாலையிலேயே இங்கு சென்றால் பாண்டாக்கள் உற்சாகமாக மூங்கில் இலைகளை சாப்பிடுவதையும் குட்டி பாண்டாக்கள் ஒன்றை ஒன்று உருட்டி விளையாடுவதையும் மிக அருகிலிருந்து பார்க்கலாம். குறிப்பாக இங்குள்ள பாண்டா நர்சரி பகுதியில் பிறந்து சில மாதங்களே ஆன சிறிய பாண்டா குட்டிகளை பார்ப்பது உங்கள் வாழ்நாள் முழுவதும் நினைவில் நிற்கும் ஒரு காட்சியாக இருக்கும். செங்டு நகரம் பாண்டாக்களுக்கு மட்டுமல்ல, அதன் உணவு கலாச்சாரத்திற்கும் உலக அளவில் பெயர் பெற்றது. யுனெஸ்கோ அமைப்பால் உணவிற்கான நகரம் என்று அங்கீகரிக்கப்பட்ட முதல் ஆசிய நகரம் இதுதான். இங்கு வரும் எவரும் புகழ்பெற்ற சிச்சுவான் ஹாட் பாட் சுவைக்காமல் திரும்புவதில்லை. காரமும் மணமும் நிறைந்த இந்த உணவை உங்கள் கண்முன்னே கொதிக்கும் ஒரு பாத்திரத்தில் நீங்களே சமைத்துச் சாப்பிடுவது ஒரு தனி அனுபவம். இந்த நகரத்தின் மற்றொரு சிறப்பம்சம் அதன் தேநீர் கலாச்சாரம், டீ ஹவுஸ் கல்ச்சர். சீனாவின் மற்ற நகரங்கள் வேகமாக ஓடிக்கொண்டிருக்கும் போது செங்டு மக்கள் மிகவும் நிதானமானவர்கள். நகரத்தின் மூலைக்கு மூலை இருக்கும் தேநீர் விடுதிகளில் அமர்ந்து மூங்கில் நாற்காலிகளில் சாய்ந்து கொண்டு மணிக்கணக்கில் தேநீர் குடித்துக்கொண்டு அரட்டை அடிப்பது இவர்கள் வழக்கம். சாகச விரும்பிகளுக்காக செங்டு நகருக்கு அருகில் ஒரு பிரம்மாண்ட அதிசயம் காத்திருக்கிறது. அதுதான் லெஷான் ஜெயண்ட் புத்தா. ஒரு பெரிய மலையையே செதுக்கி உருவாக்கப்பட்ட இந்த எழுபத்தி ஓரு மீட்டர் உயரமான புத்தர் சிலை உலகின் மிகப்பெரிய அமர்ந்த நிலை புத்தர் சிலையாக கருதப்படுகிறது.
ஆற்றுக்கு நடுவில் படகில் சென்று இந்த சிலையை அண்ணாந்து பார்க்கும்போது நாம் எவ்வளவு சிறியவர்கள் என்பது புரியும். அமைதியான தேநீர் விடுதிகள், சுவையான காரமான உணவுகள் மற்றும் அன்பான பாண்டாக்கள். செங்டு நகரத்தின் இந்த வாழ்க்கை முறை உங்களுக்கு பிடித்திருக்கிறதா? உங்களுக்கு பிடித்த விலங்கு எது? கீழே கமெண்ட் செய்யுங்க. அடுத்த பகுதியில் நாம் சீனாவின் நவீனமும் பாரம்பரியமும் கலந்த ஹாங்காங் நகருக்கு செல்லப் போகிறோம். சீன தொடரின் இறுதி பகுதிக்கு உங்களை வரவேற்கிறோம். அமைதியான பாண்டாக்களையும் வரலாற்று சின்னங்களையும் பார்த்த நாம் இன்று உலகின் மிகவும் விறுவிறுப்பான மின்னும் நகரங்களுக்கு பயணம் செய்ய போகிறோம். ஆம், இன்று நாம் பார்க்க போவது ஹாங்காங் மற்றும் மக்காவ். முதலில் ஹாங்காங். கடல் மட்டத்திலிருந்து வானத்தை தொடும் பிரம்மாண்டமான கட்டிடங்கள் நிறைந்த இந்த நகரம் ஒரு நவீன அதிசயம். இங்குள்ள விக்டோரியா பீக் மலைக்கு ஒரு டிராம் பயணம் மேற்கொண்டு உச்சிக்கு சென்றால் மொத்த ஹாங்காங் நகரமும் உங்கள் காலடியில் இருக்கும். குறிப்பாக இரவு நேரத்தில் அந்த வானளாவிய கட்டிடங்கள் மின்னும் காட்சி ஒரு வண்ண கனவு போல இருக்கும். ஹாங்காங்கின் மற்றொரு முக்கிய அம்சம் அதன் நட்சத்திர சாலை, அவென்யூ ஆஃப் ஸ்டார்ஸ். ஹாலிவுட் போல இங்குள்ள புரூஸ் லீ போன்ற தற்காப்பு மலை ஜாம்பவான்களின் சிலைகள் மற்றும் அவர்களின் கைரேகைகளை நீங்கள் பார்க்கலாம். குழந்தைகளுக்கும் நமக்கும் பிடித்தமான ஹாங்காங் டிஸ்னிலேண்ட் ஒரு மறக்க முடியாத மாயாஜால அனுபவத்தை தரும். இந்த நவீனத்தின் நடுவில் அமைதி தேடிச் செல்பவர்களுக்காக லான்டாவ் தீவு உள்ளது. அங்குள்ள பிரம்மாண்டமான தியான்டான் புத்தர் சிலையும் அங்கிருந்து தெரியும் கடல் காட்சிகளும் உங்கள் மனதிற்கு ஒரு நிம்மதியை தரும். அடுத்ததாக ஹாங்காங்கிலிருந்து ஒரு அதிவேக படகு பயணத்தில் ஃபெரி சென்றால் நாம் அடைய போவது மக்காவ். இது ஒரு காலத்தில் போர்ச்சுகீசியர்களின் ஆதிக்கத்தில் இருந்ததால் இங்கு சீனா மற்றும் ஏரோப்பிய கலாச்சாரம் ஒன்றாக கலந்திருப்பதை நீங்கள் பார்க்கலாம். செயின்ட் பால் தேவாலயத்தின் சிதைவுகள் மற்றும் போர்ச்சுகீசிய பாணி வீதிகள் உங்களை ஏரோப்பாவிற்கே அழைத்துச் செல்லும். ஆனால் இன்று மக்கா உலக அளவில் புகழ் பெற்றது அதன் கசினோக்கள் மற்றும் இரவு வாழ்க்கைக்காகத்தான். ஆசியாவின் லாஸ் வேகஸ் என்று அழைக்கப்படும் இங்குள்ள பிரம்மாண்டமான ஹோட்டல்கள் மற்றும் விளக்கு அலங்காரங்கள் உங்களை வாயடைக்கச் செய்யும். சீனாவின் பிரம்மாண்டமான வரலாறு, நவீன வளர்ச்சி, இயற்கை அதிசயங்கள் மற்றும் கியூட் பாண்டாக்கள் என இந்த தொடர் உங்களுக்கு பிடித்திருந்ததா? இந்த தொடரில் நாம் பார்த்த இடங்களிலேயே உங்களுக்கு பிடித்த நகரம் எது? கீழே கமெண்ட் செய்யுங்க. சீனாவை பற்றிய இந்த தொடர் இத்துடன் நிறைவடைகிறது. அடுத்ததாக நாம் எந்த நாட்டை பற்றி பேச வேண்டும்? ஜப்பானா அல்லது சிங்கப்பூரா? உங்கள் விருப்பத்தை மறக்காமல் கமெண்ட் செய்யுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் Trending Infos தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள். மீண்டும் ஒரு புதிய பயணத்தில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.